வார்த்தைகளை நாம் தியானிக்கும் போது நம் வாழ்க்கையிலே எத்தனையோ விதமான ஆசீர்வாதங்கள் உண்டு. அல்லேலூயா, அல்லேலூயா. அந்த வார்த்தைகளை எல்லாம் நாம் தியானித்து அதன்படி நம் வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள பிரயாசப்படும் போது நிறைய ஆண்டவருடைய ஆசீர்வாதங்களை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். அந்த வார்த்தையின் மேல நமக்கு இருக்கிற ஆசை அப்படிப்பட்டதா இருக்கணும். சரி, ஒரு வசனத்தை நாம் படிக்கலாம். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 51ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். ஏசாயா 51:16.
நான் வானத்தை நிலைப்படுத்தி, பூமியை அஸ்திபாரப்படுத்தி, சீயோனை நோக்கி, நீ என் ஜனம் என்று சொல்வதற்காக நான் என் வார்த்தையை உன் வாயிலே அருளி, என் கரத்தின் நிழலினால் உன்னை மறைக்கிறேன்.
என் கரத்தின் நிழலினால் உன்னை மறைக்கிறேன். இதுதான் இன்னைக்கு செய்தி. அல்லேலூயா. என் கரத்தின் நிழலினால் உன்னை மறைக்கிறேன். ஆண்டவர் அநேக விஷயங்கள்ல நம்மளை மூடி மறைச்சு பாதுகாக்கிறார். இன்னைக்கு என்ன செய்தினா, அவருடைய கரத்தின் நிழலினால் நம்மளை மூடி மறைக்கிறார். எத்தனை பேருக்கு புரியுது? அல்லேலூயா. ஏன்னா தேவன் நம்மளை மூடி மறைச்சு காக்க வேண்டி இருக்கு இந்த காலத்துல. ஏன்னா எத்தனையோ விதமான சத்துருக்கள், எத்தனையோ விதமான பிரச்சனைகள், பயங்கரங்கள், போராட்டங்கள். ஆண்டவருடைய வசனம் சொல்லுது, இரவில் உண்டாகும் பயங்கரம், பகலில் பறக்கும் அம்பு, மத்தியானத்தில் பாழாக்கும் சங்காரம், இருளில் நடமாடும் கொள்ளை நோய், இப்படி எதெல்லாமோ நம்மளை வந்து தாக்குறதுக்கு நிறைய ஆயத்தமா வருது. ஆனா ஏசப்பா தம்முடைய கரத்தின் நிழலினால இதுவரைக்கும் நம்மளை மூடி மறைச்சு பாதுகாக்கிறதுனால நமக்கு பெரிய பிரச்சனை ஒன்றும் வரல. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? எத்தனை பேரை மூடி மறைச்சு காக்கிறாருன்னு உணர்றீங்க? அல்லேலூயா, அல்லேலூயா. பாருங்க, அப்ப கரத்தின் நிழல்னா என்ன அப்படின்னு ஒரு 7 பாயிண்ட் உங்களுக்கு நான் சொல்றேன். அவருடைய கரத்தின் நிழல் என்றால் என்ன? முதலாவது 91ஆம் சங்கீதம் 1ஆம் வசனத்துல சொல்லியிருக்கு, உன்னதமானவருடைய மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவான். அப்ப உன்னதமானவருடைய மறைவு தான் அவருடைய கரத்தின் நிழல்.
அப்ப உன்னதமானவருடைய மறைவுன்னா எங்க இருக்கும்? உயரமான இடத்துல இருக்கும். நம்மள ஆண்டவர் என்ன பண்றாரு? உயரமான இடத்துல தூக்கி கொண்டு போய் வச்சு ஒளிச்சு பாதுகாக்கிறார். சத்துருக்கு கீழே தான் தெரியும், பூமியை தான் தேடுவான் பிசாசு. பூமியில தான் நம்ம எங்கன்னா அவன்கிட்ட மாட்டுறோமான்னு பாக்குறான். ஆனா நம்மள ஆண்டவர் என்ன பண்றாரு? உன்னதமானவருடைய மறைவுக்கு கொண்டு போய் சர்வ வல்லவருடைய நிழலுக்குள்ள மறைத்து நம்ம எங்க இருக்கோம்னே தெரியாம நம்மளை பாதுகாக்கிறார். எத்தனை பேர் அல்லேலூயா சொல்றாங்க? அல்லேலூயா. அப்போ ஆண்டவர் சொன்னாரு, என் கரத்தின் நிழலினால் நான் உன்னை மறைப்பேன், என் கரத்தின் நிழலினால் உன்னை மூடுவேன், நீ பயப்படாத. ஏசப்பாவுடைய கரத்தின் நிழலிலே இருக்க வேண்டும் என்றால் அந்த உன்னதமான தேவனுடைய மறைவுக்குள்ள நாம போய் உட்கார்ந்துக்கணும். எத்தனை பேருக்கு புரிஞ்சிச்சு? உன்னதமான தேவனுடைய மறைவுக்குள்ளங்கும் போது சபை, சபையினுடைய ஐக்கியம், வேத வசனம், ஜெபம், விசுவாசம், நம்முடைய நம்பிக்கை, நம்முடைய ஆழமான ஏசப்பா மேல இருக்கிற வைராக்கியம், பற்றுதல், இவைகளிலே நாம் இருக்கும்போது ஏசப்பா நம்ம அவருடைய கையினால மூடி மறைச்சுக்குவார். ஆமென். இரண்டாவது உன்னதமான, அதாவது அவருடைய கரத்தின் நிழல் என்றால் என்ன? யாத்திராகம புத்தகம் 33ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம். யாத்திராகமம் 33:22ல, நான் உன்னை அங்கே கன்மலையின் வெடிப்பிலே வைத்து நான் கடந்து போகும் மட்டும் என் கரத்தினால் உன்னை மூடுவேன் அப்படின்னு சொல்றார். அல்லேலூயா. அப்ப என்ன பண்றாரு மோசே? ஆண்டவரே, உங்களுடைய முகத்தை நான் பார்க்கணும், நீங்க எப்படி இருக்கீங்கன்னு இது வரைக்கும் நான் பார்த்ததில்லை, எனக்கு உங்களுடைய மூஞ்ச காட்டணும், உங்களை நான் பார்க்கணும்னு சொல்லும்போது ஆண்டவர் சொல்றாரு, என்னை கண்டு ஒருவனும் உயிரோடு இருந்ததில்லை, நான் அவ்வளவு பயங்கர ஒளிமயமானவர். சூரியனை படைத்தவர் எப்படி இருப்பாரு? சூரியனே 15 லட்சம் மைல்களுக்கு இங்க இருக்கிற நம்மள, 15 லட்சம் மைல்களுக்கு இந்த பக்கத்துல இருக்கிற நம்மள சூரியன் இந்த வெயில் அடிக்குதப்ப, இந்த வெயில் நமக்கு சுகமாவா இருக்கு? வெயில போய் ஒரு மணி நேரம் நின்று பாருங்க, தெரியும். இப்போ இவ்வளவு பயங்கரமான ஒளி, வாயு, வெப்பம், இந்த மூன்றையும் உள்ளடக்கிய சூரியனை படைத்தவர் எப்படி இருப்பார்? ஒளிமயமா. அவர் மகா பயங்கரமான ஒளி. அல்லேலூயா. சொல்றாரு, என்னை கண்டு ஒருத்தனும் உயிரோடு இருந்ததில்லை, அதனால நான் உன்னை அந்த கண்மலையின் வெடிப்பிலே வைத்து, கண்மலையின் வெடிப்பில போய் நின்னுக்க. அதை நான் அந்த கண்மலையின் வெடிப்புக்குள்ள நின்னுக்கிட்டீங்கன்னா, அங்கே நான் கடந்து போகும்போது என்னை நீ பார்க்காதபடிக்கு என் கையினால உன்னை மூடிக்குவேன். மூடிட்டு நான் அந்த பக்கம் போன பிறகு என் பின்பக்கத்தை நீ பார்ப்ப. அப்ப ஆண்டவருடைய பின்பக்கத்தை பார்த்தா மகா பிரகாசம், அவ்வளவு பயங்கரமான ஒளி அப்படியே நடந்து போகுது. அல்லேலூயா. அதனால தேவனுடைய கரத்தின் நிழல் என்றால் என்ன? கண்மலையின் வெடிப்பு. என்னது? கண்மலையின் வெடிப்புன்னா என்னது? பாடுபட்ட இயேசு கிறிஸ்து நமக்காக ரத்தம் சிந்தி காயப்பட்டு பாடுபட்டு மரித்த இயேசு கிறிஸ்து தான் நமக்கு கண்மலை. அவரோட சேர்ந்து நின்னோம்னா அவரை நம்ம பார்க்கலாம். தம்முடைய கையினால நம்மளை மூடுவார். ஏசப்பாவோட யாரெல்லாம் இருக்கிறீங்களோ, முழுசா ஏசப்பாவை யாரெல்லாம் ஏத்துக்கிறீங்களோ, ஏசப்பாவை முழுசா யாரெல்லாம் மனமாற ஏத்துக்கிட்டு அவருடைய வழியில நடக்க விரும்புறீங்களோ, அவங்கதான் கண்மலையின் வெடிப்புல நிக்கிறவங்க. பாடுகள் வந்தாலும், கஷ்டங்கள் வந்தாலும், துன்பங்கள் வந்தாலும், நெருக்கடிகள் வந்தாலும் நாம் ஆண்டவரோடு நிக்க பழகிட்டோம்னா நம்மள அவர் கையினால மூடுவார். கண்மலையின் வெடிப்பாகிய இயேசு கிறிஸ்து தான் மூன்றாவது நம்முடைய நிழல். அல்லேலூயா. தேவனுடைய கரத்தின் நிழல். நான்காவது தேவனுடைய கரத்தின் நிழல் என்றால் என்ன? சாரி, மூன்றாவது கரத்தின் நிழல் என்றால் என்ன? 91ஆம் சங்கீதம் 2ஆம் வசனம் படிங்க. 91ஆம் சங்கீதம் 2ஆம் வசனம்.
நான் கர்த்தரை நோக்கி, நீர் என் அடைக்கலம், என் கோட்டை, என் தேவன்,
நீர் என் அடைக்கலம், என் கோட்டை, என் தேவன், நான் நம்பி இருக்கிறவர் என்று சொல்லுவேன் அப்படின்னு எழுதியிருக்கு. அல்லேலூயா. ஆண்டவர் நீர் என் அடைக்கலம். ஆண்டவரே நமக்கு அடைக்கலமா இருக்கிறார். அந்த அடைக்கலமாகிய அந்த மறைவுக்குள்ளே நாம் வரும்போது அவருடைய கரத்தின் நிழல் அதுதான். அல்லேலூயா. அவருடைய அடைக்கலம் தான் அவருடைய கரத்தின் நிழல். ஏசப்பாவுடைய அடைக்கலத்திலே நாம் எல்லாரும் வந்துட்டோமா? ஏசப்பாவுடைய அடைக்கலத்துல நாமெல்லாம் வந்துட்டோமா? சிலர்லாம் வந்துட்டு வந்துட்டு உங்க வீட்டுக்கு போயிருவீங்க. வந்துட்டு வந்துட்டு உங்க ஜாதி ஜனத்தோட போய் சேர்ந்துக்கிறீங்க. வந்துட்டு வந்துட்டு மறுபடியும் போய் உலக பழக்கத்துல, உலக வழக்கத்துல, உலகத்துல இருக்கிற எல்லா விதமான ஆடம்பரங்கள்ல, ஆசபாசங்கள்ல போய் கலந்துக்கிறீங்க. இருந்தாலும் நீங்க ஆண்டவரை முழு மனதோட அவருடைய அடைக்கலத்துக்குள்ள வந்துட்டீங்கன்னா என்ன அர்த்தம் தெரியுமா? எந்த நிகழ்ச்சிக்கும் எந்த விஷயத்துக்கும் நீங்க சபையோட நிற்பீங்க.
ஒருத்தர் சொல்றாரு, ஐயா எனக்கு வெக்கமா இருக்கு, நான் சொல்லிட்டு வராம இருக்கிறது, அவ்வளவு வேலை எனக்கு உலகத்துல. உலகத்துல வேலை உன்னை அடிமைப்படுத்துகிறது என்றால் நீ அவருடைய அடைக்கலத்துக்குள்ள வரல. அடைக்கலம் தான் ஏசப்பாவுடைய அடைக்கலம் தான் அவருடைய கரத்தின் நிழல். எத்தனை பேருக்கு புரிஞ்சிச்சு? அல்லேலூயா. சரி, நான்காவது அவருடைய கரத்தின் நிழல் என்றால் என்ன? அவர் என்னுடைய கோட்டை அப்படின்னு எழுதியிருக்கு. கோட்டை என்னது? கோட்டை என்னது? நம்மளை சுத்தியில் இருக்கும், நமக்கு மேல இருக்கும். எந்த பக்கமும் எந்த பிசாசோ சத்துருவோ எந்த எதிரிகளோ நெருங்கி உள்ள வர முடியாது. அதான் கோட்டை. அல்லேலூயா. எங்க ஊர்ல மனோகரான ஒரு கோட்டை இருக்கு. பழைய காலத்துல ராஜாக்கள் கட்டின கோட்டை. அதே மாதிரி வேலூர்ல கோட்டை இருக்கு. சுத்திலும் கோட்டை இருக்கும். கோட்டையை சுத்திலும் என்ன இருக்கும்? அகழி அப்படின்ற ஒரு பயங்கர பள்ளம் இருக்கும். அந்த பள்ளத்தை சுத்திலும் ஃபுல்லா தண்ணி நிரம்பி கிடக்கும். அந்த காலங்கள்ல நிறைய முதலைகளை விட்டு வச்சிருப்பாங்க. ராஜா வரும்போது அந்த பாலம் அப்படியே உள்ள அப்படியே முன்னால வரும். அந்த மரப்பாலத்துக்குள்ள அப்படியே ராஜா போயிடுவாரு, குதிரை எல்லாம் போயிடும். போன உடனே அந்த பாலம் உள்ள இழுத்துக்கும். அதுக்கப்புறம் கோட்டையை சுத்திலும் என்ன இருக்கும்? வெறும் தண்ணியா தான் இருக்கும். உள்ள ராஜா இருப்பார், யாரும் நெருங்க முடியாது. அப்படி நெருங்கணும்னு உள்ள போய் விழுந்தா என்ன பிடிச்சிரும்? முதல்ல பிடிச்சிரும். அதான் கோட்டை. அதே மாதிரி நம்ம செஞ்சி கோட்டை இருக்கு. குலோத்துங்கன், குலோத்துங்கன்னா தேசிங்க ராஜா, தேசிங்க ராஜா கோட்டை செஞ்சில இருக்கு. அதே மாதிரி பல கோட்டைகள் இருக்கு. இந்த கோட்டை பத்மநாதபுரம்னு ஒரு இடம் இருக்கு கன்னியாகுமரி மாவட்டத்துல. அங்க பாத்தீங்கன்னா சுத்திலும் பயங்கரமான கற்களால கட்டப்பட்ட ஒரு மதில் இருக்கும், அதுக்குள்ள இருக்கும் கோட்டை பங்களா. இதெல்லாம் கோட்டை. இதே போல நம்முடைய ஆண்டவர் நமக்கு கோட்டையா இருக்கிறார். அந்த கோட்டை தான் என்னது? கரத்தின் நிழல். ஆமென். ஏசப்பாவாகிய நம்முடைய கோட்டை, அந்த கோட்டைக்குள்ள நாம இருப்பதுதான் அவருடைய கரத்தின் நிழலாய் இருக்கிறது. ஸ்தோத்திரம். அஞ்சாவது 91ஆம் சங்கீதத்துல 9ஆம் வசனம் படிச்சீங்கன்னா, படிங்க.
எனக்கு அடைக்கலமாய் இருக்கிற உன்னதமான கர்த்தரே உனக்கு
91. தாபரமாய் கொண்டார். ஆகையால் பொல்லாப்பு உனக்கு நேரிடாது, வாதை உன் கூடாரத்தை அணுகாது. அப்ப தாவரம் அப்படின்னா வீடு. ஏசப்பாவுடைய ஜெப வீடு தான் அவருடைய கரத்தின் நிழல். ஆமென். அதான் அதை சொன்னா மட்டும் ஆமீன் வராது. ஏன்னா ஐயோ ஜெப வீட்டுக்குள்ள வர சொல்றாரு. அல்லேலூயா. அப்போ ஐந்தாவது ஆண்டவருடைய கரத்தின் நிழல் என்றால் என்ன? அவருடைய தாவரமாகிய நிழல், அதாவது அவருடைய வீடு.
ஏசப்பாவுடைய வீடு, ஏசப்பாவுடைய ஜெப வீடு. என் ஜெப வீட்டிலே அவர்களை மகிழ பண்ணுவேன். என்னுடைய வீடு சகல ஜனங்களுக்கும் ஜெப வீடு எனப்படும். அப்ப ஜெப வீடாகிய அவருடைய கரத்தின் நிழல். ஆமென், அல்லேலூயா. ஏசப்பாவுடைய கரத்தின் நிழலாகிய அவருடைய ஜெப வீட்டுல நீங்க எவ்வளவு ஐக்கியமா நெருக்கமா இருக்கீங்களோ, அவருடைய கரத்தின் நிழல் உங்களை மூடிக்கொண்டே இருக்கும். பிசாசு உங்களை பிடிக்க முடியாம வெட்கப்பட்டு ஓடி போயிடுவான். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? அல்லேலூயா, அல்லேலூயா. சங்கீதம் 78:14ல பார்க்கும்போது, சங்கீதம் 78:14 படிங்க. 78:14.
பகலிலே மேக ஸ்தம்பத்தினாலும்,
பகலிலே மேக ஸ்தம்பத்தினாலும்,
ராமுழுவதும் அக்கினி வெளிச்சத்தினாலும்,
ராமுழுவதும் அக்கினி வெளிச்சத்தினாலும் அவர்களை வழி நடத்தினார்.
அவர்களை வழிநடத்தினார்.
பாருங்க, பகல்ல ஒரு நிழல் போய்கிட்டே இருக்கும், மேக ஸ்தம்பம், அது அவருடைய கரத்தின் நிழல். ஆமென். அந்த இஸ்ரவேல் ஜனங்க, 6 லட்சத்துக்கு அதிகமான ஜனங்க வனாந்திர வழியாய் நடந்து போகும்போது பகல்ல வெயில் இருக்கும்ல, வெயிலுக்கு பந்தலா பிடிச்சுன்னு போக முடியும், துணி பிடிச்சு போக முடியுமா? ஆண்டவர் ஒரு மேகத்தை அனுப்புவார். அந்த மேகம் அவர்களை குளுமையா அழகா ஒரு கண்டிஷனா, ஏர் கண்டிஷன் போல அந்த ஜனங்களை 6 லட்சம் பேரையும் வழி நடத்திக்கிட்டே போகும். ராத்திரியான பிறகு இவங்களுக்கெல்லாம் குளிர் வந்துடும். வனாந்திரத்துல பாலைவனத்துல பயங்கர பூத காற்று அடிக்கும், பனிகளை வந்து கொட்டும். அப்படிப்பட்ட நேரத்துல ஒரு அக்கினி வெளிச்சத்தை அனுப்புவார். அந்த அக்கினி வெளிச்சம் அவங்க மேலேயே போயிட்டு இருக்கும். அது அவருடைய கரத்தின் நிழலா இருக்கும். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப அவருடைய கரத்தின் நிழல் என்பது என்ன? அவருடைய கரத்தின் நிழல் என்பது என்ன? மேக ஸ்தம்பம், அக்கினி ஸ்தம்பம். அல்லேலூயா. மேக ஸ்தம்பம் மேலிருந்து பாதுகாக்குது, பாதை காட்ட பகலெல்லாம் கூட செல்லுது. மேக ஸ்தம்பம் மேலிருந்து பாதுகாக்குது,
பாதை காட்ட பகலெல்லாம் கூட செல்லுது.
அன்பான தேவன் என்னோடு வருவார், அது போதும் என் வாழ்விலே. அன்பான தேவன் என்னோடு வருவார், அது போதும் என் வாழ்விலே. அல்லேலூயா. அப்போ தேவனுடைய கரத்தின் நிழல் என்ன? ஆறாவது மேகஸ்தம்பம், அக்கினி ஸ்தம்பம். இப்படியெல்லாம் அவருடைய கரத்தின் நிழலினாலதான் உங்களை மூடி மறைத்து பாதுகாத்துக் கொண்டு வருகிறார். அல்லேலூயா. கடைசியா ஏழாவது உபாகம புஸ்தகம் 32ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம் படிங்க. உபாகமம் 32:6, அப்போஸ்தலர் 27:23. உபாகமம் 32:6, அப்போஸ்தலர் 27:23. உபாகமம் 32:6 எடுக்கலையா?
விவேகமில்லாத மதிகெட்ட ஜனங்களே, இப்படியா கர்த்தருக்கு பதிலளிக்கிறீர்கள்? உன்னை ஆட்டுக்கொண்ட பிதா அவர் அல்லவா?
உன்னை ஆட்கொண்ட பிதா, ஆட்டுக்கொண்டையா?
உன்னை ஆட்கொண்ட பிதா அவர் அல்லவா?
உம்மை ஆட்கொண்ட பிதா அவர் அல்லவா?
உன்னை உண்டாக்கி, உன்னை நிலைப்படுத்தினவர் அவர் அல்லவா?
உன்னை உண்டாக்கி, உன்னை நிலைப்படுத்தினவர் அவர் அல்லவா? அல்லேலூயா. அப்போஸ்தலர் 27:23 முதல் படிச்சீங்கன்னா அங்க பவுல் சொல்றாரு, ஒரு பயங்கர கப்பல் சேதம் வந்துருச்சு, கடல்ல பயங்கரமான ஒரு யூரோகுலிதோன் என்று சொல்லுகிற புயல் காற்று அடிக்குது. அந்த புயல் காற்று அடிக்கும் போது அந்த இடத்துல ஆண்டவர் அந்த கடலை, அந்த படகை ஆட்கொண்டு மூடி மறைக்கிறார். அப்ப பாருங்க, திடீர்னு ஆண்டவர் தரிசனம் கொடுக்கிறார், பயப்படாதப்பா, கப்பல் சேதமே தவிர உயிர் சேதம் யாருக்கும் வரப்போறதில்ல, சாப்பிடுங்கன்னு சொல்லி. அப்ப அந்த தைரியத்தை கொடுத்த உடனே அவன் எந்திரிச்சு நின்னு சொல்றான், என்னை ஆட்கொண்டவரும் நான் சேவிக்கிறவருமாகிய கர்த்தர் இந்த ராத்திரியிலே என்னிடத்துல வந்து பயப்படாதே, உயிர் சேதம் வராது, கப்பல் சேதம் தான் வரும்னு எனக்கு சொன்னார். அதனால நான் தேவன் மேல நம்பிக்கை வைத்திருக்கிறதுனால எனக்கு எந்த சேதமும் வராதுன்னு சொல்லி சாப்பிடுறான். கடலை அடிச்சு அங்கேயும் இங்கேயும் படகு போய்கிட்டு இருக்கு. ஆனா பவுல் என்ன செய்றாரு? சாப்பிடுறாரு. ஏன்னா அவருடைய ஆட்கொள்ளுதல் தான் கர்த்தருடைய கரத்தின் நிழல். ஆட்கொள்ளுதல்னா என்னது? ஆட்கொள்ளுதல்னா என்னது? அவருடைய அரவணைப்புக்குள்ள உன்னை கொண்டு வந்து, அவருடைய ஆவிக்குள்ள கொண்டு வந்து அப்படியே மூடி மறைச்சிருவார். அதான் ஆட்கொள்ளுதல். ஆட்கொள்ளுதல்னா என்ன அர்த்தம்னா, உன்னை சுத்தமா அவருக்குள்ள கொண்டு வந்துருவார், அவருடைய வஸ்திரத்துக்குள்ள கொண்டு வந்துருவார், அவருடைய சிறகுகளுக்கு கீழே கொண்டு வந்துருவார். இப்ப பாருங்க, ஒரு பெரிய வான்கோழி உட்கார்ந்துருக்கு, குஞ்சுகள் எல்லாம் வெளியில மேயுது. திடீர்னு ஒரு பருந்து வருது. அந்த கல்ல பருந்து வரும் பாருங்க, குஞ்சுகளை எல்லாம் தூக்கிட்டு போறதுக்கு. அல்லேலூயா. அப்படி வரும்போது பார்த்தாக்கா அந்த குஞ்சுகள் எல்லாம் போய் சிறகுக்குள்ள உட்காந்துக்கும், அப்படியே அதை மூடி மறைச்சு உட்காந்துருக்கும். பார்த்திருக்கீங்களா? அதுதான் ஆட்கொள்ளுதல். இதே போல ஏசப்பா சத்துரு வரும்போது அவர் தம்முடைய சிறகுகளுக்குள்ள உங்களை மறைச்சு உங்களை ஆட்கொண்டு தம்முடைய கரத்தின் நிழலினால் உங்களை மூடி மறைச்சு பாதுகாக்கிறார்.
எத்தனை பேர் அல்லேலூயா சொல்றீங்க? எத்தனை பேர் அவருடைய கரத்தின் நிழல்ல இருக்க போறீங்க? எத்தனை பேருக்கு அவருடைய கரத்தின் நிழல்லையே இருக்கணும், நான் இனி விலகக்கூடாது, கரத்தின் நிழலை விட்டு வெளியே போயிட்டாதான் பிரச்சனை, கரத்தின் நிழலுக்குள்ளேயே நான் இருந்து கடைசி வரைக்கும் என்னை காத்துக் கொள்வேன் என்று சொல்ல போறவங்க எத்தனை பேரு? அல்லேலூயா, அல்லேலூயா. சும்மா கையை தூக்குனீங்கன்னா சும்மா போவீங்க. உண்மையிலேயே கையை தூக்கி இருந்தீங்கன்னா உண்மையிலேயே உங்களை ஆண்டவர் தம்முடைய கையின் நிழலினால் மறைக்கிறது நிச்சயம். உங்களை ஆண்டவர் இந்த வருஷத்துல, இந்த வாரத்துல, இந்த மாசத்துல, வர்ற காலங்கள் அனைத்திலும் அவருடைய கரத்தின் நிழலினால் உங்களை மூடி மறைப்பார். அவருடைய கரத்தின் நிழல் என்றால் என்னன்னு ஏழு காரியம் சொல்லியிருக்கேன். எல்லாரும் முழங்கால் படியிட்டு சொல்லணும். எல்லாரும் கண்ணை மூடுங்க. ஆண்டவரே, எங்களை உம்முடைய கரத்தின் நிழலினால் மூடி மறைக்க வேண்டும் அப்பா. கர்த்தர் உதவி செய்யும், கர்த்தர் உதவி செய்யும். ஜெபம் பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் உதவி செய்யும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இயேசுவே நன்றி அப்பா, நன்றி, நன்றி, நன்றி. ஹல்லேலூயா.